திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் விநாயகர் துதி. கைத்தல நிறைகனி அப்பமோடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும். மத்தமும் அதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்றொரு திரள் புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மற்றவில் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரைததும் அச்சது பொடி செய்த அதிதீரா. அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புன மதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருப்பள்ளி எழுச்சி திருப்பெருந்துறையில் அருளியது. எம்பெருமான் கருணைக்கடலின் திரோதன சுத்தி ஏகமாகிய திரோதாயி மறைப்பான மலம் நீங்குதலுக்காக மாணிக்க வாசக சுவாமிகள் திருப்பெருந்துறையில் அருளி செய்த திருப்பள்ளி எழுச்சி. போற்றியன் வாழ்முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கலர்க்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே.
ஏற்றுயர் கொடி உடையாய், ஏற்றுயர் கொடி உடையாய், எமையுடையாய் எம்பெருமான் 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 பள்ளி எழுந்தருளாயே. இன்னிசை வீணையர் யாழினரொருபால் இருக்கொடு தோத்திரம் இயம்பினரொருபால் துண்ணிய பிணைமலர் கையினரொருபால் தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால் சென்னியில் அஞ்சலி கூப்பினரொருபால் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும் எம்பெருமான் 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 பள்ளி எழுந்தருளாயே. பூதங்கள் தோறும் நின்றாயெனின் நல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதலல்லால் கேட்டறியோ முனை கண்டறிவாரை சீதம் கொள் வயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பப்பர வீட்டிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புரு கண்ணியர் மானிடத்தியல்பில் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா செப்புரு கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. இப்பிறப்பு அறுத்து எமை ஆண்டு அருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அது பலச் சுவையென அமுதென அரிதற்கு அரிதன எளிதென அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தரகோச மங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா எது எமை பணிகொளும் ஆரது கேட்போம். எது எமை பணிகொளும் ஆரது கேட்போம். எம்பெருமான் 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 பள்ளி எழுந்தருளாயே. முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அருகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழம் குடில் தோறும் எழுந்தருளிய பரணே செந்தழல் புரைதிருமேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. விண்ணகத்தேவரும் நன்னவுமாட்டா விழுப்பொருளே உனதொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. வந்திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களிதரு தேனே. கண்ணகத்தே நின்று களிதரு தேனே.
கடலமுதே கரும்பே விரும்படியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய், என் அகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் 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 பள்ளி எழுந்தருளாயே. புவனியில் போய் பிறவாமையின் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி. சிவன் உய்யக் கொள்கின்ற ஆரென்று நோக்கி திருப்பெருந்துறையுறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்தமை கருணையும் நீயும் அவனியில் புகுந்தியமை ஆட்கொள்ள வல்லாய். அவனியில் புகுந்தியமை ஆட்கொள்ள வல்லாய். ஆரமுதே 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 பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். திருப்பெருந்துறையில் எழுந்திருக்கக்கூடிய பெருமான் கொற்றக்குதிரையின் மேல் வந்து அருள்பாலிப்பார். பெற்றி பிறர்க்கு அரிய பெம்மான் பெருந்துறையான் கொற்ற குதிரையின் மேல் வந்தருளி தம்மடியார்கள் குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி சுற்றிய சுற்றத் தொடர்வருப்பார் தொல்புகளே பற்றி இப்பாசத்தை பற்று அரணாம் பற்றுவாம் பற்றிய பேரானந்தம் பாடுதுங்கான் அம்மானாய் ஆய். மனத்தகத்தான் தலைமேலான் வாக்கினுள்ளான் வாயார வாயார தன் அடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான் இமையோர் சிரம் மேலான் ஏ உலகத்திற்கு அப்பாலான் இப்பாட் செம்பொன் புனத்தகத்தான் நறுங்கொன்றை போதினுள்ளான் பொறுப்பிடையான் நெருப்பிடையான் பொறுப்பிடையான் நெருப்பிடையான் காற்றினுள்ளான் கணத்தகத்தான் கைலாயத்து உச்சியுள்ளான் கணத்தகத்தான் கைலாயத்து உச்சியுள்ளான் காலத்தியான் அவன் நம் கண்ணுளானே. பொன்னும் மெய் பொருளும் தருவானை பொன்னும் மெய் பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்னையல் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை இன்ன தன்மையல் என்றறியொன்னா எம்மானை எளிவந்த பிரானை அன்னம் வைகும் வயல் வலனத்தனி ஆரூரானை மறக்கலுமாமே. நாளை பொழுது என்றும் நமக்கென வாழ்க, அதை நடத்த ஒருவன் உண்டு கோவிலில் காண்க. வேலை வரும் என்று நம்பிக்கை கொள்க, வேலை வரும் என்று நம்பிக்கை கொள்க. எந்த வேதனையும் மாறும் மேகத்தை போல ஆலம்தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலம் தான் பெரிதும் உடையானை சீலம் தான் பெரிதும் உடையானை சிந்திப்பாரவர் சிந்தையுள்ளானை ஏலவார் குழலாளுமை நங்கை என்றும் ஏத்தி வழிபடப் பெற்ற காலகாலனை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. திருச்சிற்றம்பலம்.
ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். எங்கும் நிறைந்த எல்லாம் வல்ல பரம்பொருளே, நாங்கள் உண்ண உணவும் அருந்த நீரும் உடுத்த உடையும் வணங்க சென்னியும் கூப்பி கைத்தல கரங்களும் அளித்த உமது ஒப்பற்ற கருணைக்கு எங்களது நன்றி. மாணிக்க வாசகர் அருளிய 8ஆம் திருமுறை என்னும் கூட்டு வழிபாட்டினை உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம். இந்த கூட்டு வழிபாட்டில் கலந்து கொள்ள இயலாதவர்கள் சார்பாகவும் நாங்கள் உங்களுக்கு வணக்கத்தை தெரிவிக்கின்றோம். இந்த திருவாசகம் என்னும் கூட்டு வழிபாட்டினை ஏற்று எல்லோரும் நல்லோராய் இந்த மண்ணில் வாழ்ந்து இன்புற்றிருக்க உங்கள் அருட்பேராற்றலை வேண்டுகிறோம். மேலும் இந்த திருவாசக வழிபாட்டில் கலந்து கொண்ட அடியார்களுக்கு திரு அமுது செய்வித்த சிவத்திரு ஜெயக்குமார் தனலட்சுமி தம்பதியர் அவர்தம் குடும்பத்தாரும் சுற்றத்தாரும் இந்த திருவாசக வழிபாட்டில் கலந்து கொண்ட அடியவர்கள் குடும்பமும் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் நிலைத்த புகழுடன் இந்த மண்ணில் நிலைத்து வாழ உங்கள் அருள் பேராற்றலை வேண்டுகிறோம். தினம் தினம் திருவாசகம், இல்லந்தோறும் திருவாசகம். அதாவது ஜாதி, மொழி, கடவுள், கட்சி, அமைப்புகள், சங்கங்கள் இவை எல்லாவற்றையும் விட நாம் இந்து என்ற உணர்வு கொள்வோம். இந்து கோவில்களை காப்போம், இந்து மதம் காப்போம், இந்து தர்மம் காப்போம். நாம் இந்துக்கள்.
காருண்யத்து இரங்கல். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். தரிக்கிலேன் காய வாழ்க்கை சங்கரா போற்றிவான விருத்தனே போற்றி எங்கள் விடலையே போற்றி ஒப்பில் ஒருத்தனே போற்றி உம்பர் தம்பிரான் போற்றி தில்லை நிறுத்தனே போற்றி எங்கள் நின்மலா போற்றி போற்றி. போற்றி ஓ நமச்சிவாய புயங்கனே மயங்குகின்றேன் போற்றி ஓ நமச்சிவாய புகலிடம் பிரிதொன்றில்லை. போற்றி ஓ நமச்சிவாய புறமெனை போக்கல் கண்டாய் போற்றி ஓ நமச்சிவாய சயசய போற்றி போற்றி. போற்றி என் போலும் பொய்யர் நம்மையாட்கொள்ளும் வள்ளல் போற்றி நின் பாதம் போற்றி நாதனே போற்றி போற்றி. போற்றி நின் கருணை வெல்ல புதுமது புவனம் நீர்தி காற்று இயமானன் வானம் இரு சுடர் கடவுளானே. கடவுளே போற்றி என்னை கண்டு கொண்டு அருளு போற்றி விடவுளே உருக்கி என்னை ஆண்டிட வேண்டும் போற்றி. உடலிரு கலைந்திட்டொல்லை உம்பர் தந்து அருளு போற்றி சடையுளே கங்கை வைத்த சங்கரா போற்றி போற்றி.
சங்கரா போற்றி மற்றோர் சரணிலேன் போற்றி கோல பொங்கரா அல்குல் செவ்வாய் வெள்நகை கரிய வாழ்க்கண் மங்கை ஓர் பங்க போற்றி மால்விடை ஊர்தி போற்றி இங்கு இவ்வாழ்வு ஆற்றகில்லேன் எம்பிரான் இழிந்திட்டேனே. இழித்தனன் என்னை யானே எம்பிரான் போற்றி போற்றி பழித்திலேன் உன்னை என்னை ஆளுடை பாதம் போற்றி. பிழைத்தவை பொறுக்கை எல்லாம் பெரியவர் கடமை போற்றி ஒளித்திடு இவ்வாழ்வு போற்றி உம்பர் நாட்டு எம்பிரானே. எம்பிரான் போற்றி வானத்தவர் அவர் ஏறு போற்றி கொம்பரார் மருங்குல் மங்கை கூறவெண் நீர போற்றி. செம்பிரான் போற்றி தில்லை திருச்சிற்றம் பலவ போற்றி உம்பராய் போற்றி என்னை ஆளுடை ஒருவ போற்றி. ஒருவனே போற்றி ஒப்பில் அப்பனே போற்றி வானோர் குருவனே போற்றி எங்கள் கோமள கொழுந்து போற்றி. வருக என்றென்னை நின்பால் வாங்கிட வேண்டும் போற்றி தருக நின் பாதம் போற்றி தமியனின் தனிமை தீர்த்தே. தீர்ந்த அன்பாய அன்பர்க்கு அவரினும் அன்ப போற்றி பேர்ந்தும் என் பொய்மை ஆட்கொண்டு அருளிடும் பெருமை போற்றி. வார்ந்த நஞ்சு அயின்று வானோர்க்கு அமுதம் ஈவள்ளல் போற்றி ஆர்ந்த நின் பாதம் நாயேற்கு அருளிட வேண்டும் போற்றி. போற்றி இப்புவனம் நீதி காலோடு வானம் மானாய் போற்றிய உயிர்க்கும் தோற்றம் ஆகி நீ தோற்றம் இல்லாய். போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராயிரின்மையானாய் போற்றி ஐம்புலன்கள் நின்னை புணர்கிலா புணர்க்கை யானே. போற்றி ஐம்புலன்கள் நின்னை புணர்கிலா புணர்க்கை யானே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் பொன்னம்பலம். ஜோதி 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 பயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம். வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி. ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. திருச்சிற்றம்பலம்.
ஐயா இங்கே பாருங்க ஐயா.
ஏன் அப்படி முகத்தை காட்டுங்க அக்கா.
அக்கா இங்கே ஏடு சவுண்டு, அக்கா ஏடு சவுண்ட.
அக்கா இங்க பாருங்க, முகத்தை காட்டுங்க.
பெரியவங்க சின்னவங்க.
அம்மா ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆரோக்கியத்தோட குடும்பம் வளர்ந்து ஓங்கி இருந்து நல்ல விதமா அறிவும் பயனும் ஆரோக்கியமும் வளரணும். ஆண்டவன்.
அம்மா இங்கே பாருங்க. அம்மா திருச்சிற்றம்பலம். அம்மா இங்கே பாருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, முகத்தை.
அம்மா என்னைய பாருங்க.
திருச்சிற்றம்பலம். எல்லாருக்கும் போட்டாச்சா? உங்களுக்கு போட்டாச்சா? எல்லாம் வேணாம்ப்பா. கை
பாருங்க எப்படி யாருக்கு யாரு எங்க போத்துற குரல் வந்துருச்சு பாத்தீங்களா?
அக்கா.
ஏடு சவுண்ட அக்கா, ஏடு சவுண்ட. அம்மா இங்கே பாருங்க, ரெண்டு பேருமே ஒரு நிமிஷம். அக்கா அம்மா அப்பா இங்கே பாருங்க.
கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வுரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் செந்தில் வந்த விழாயிடம் தரும் நல்லன எல்லாம் தரும் நண்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே.
ஐயா இங்கே ஐயா லேசா. அக்கா ஏடு சவுண்டு. மறுபடியும் கட்டி பிடிங்க பார்ப்போம். வருதுங்களா என் வீடியோ வருதா?
வருது.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.